ஐயா, நான் சொல்ல போற விஷயத்த பிடிச்சவங்க, பிடிக்காதவங்க, ரசிக்கிறவங்க, ரசிக்காதவங்க, நீங்க எல்லாருமே ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும் அப்படின்றது என்னோட பணிவான வேண்டுகோள். ஏன்னா இது என்னோட மனக்குமுறல் மட்டும் கிடையாது. சினிமா இசையை ரசிக்கிற அல்லது பொதுவா இசையை ரசிக்கிற அத்தனை பேருடைய ஆதங்கமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய நம்பிக்கை எனக்குள்ள இருக்கு. சின்மயி ஸ்ரீபதா உங்க எல்லாருக்குமே தெரியும். அவங்களோட பேரை சொன்னோடனே உடனடியாக உங்களுக்கு நினைவு வர்றது வைரமுத்து பிரச்சனை, மீட்டு பிரச்சனை, அந்த சின்மயி அப்படின்னு யோசிப்பீங்க. ஆனா இது எல்லாத்தையும் தள்ளி வைங்க. வைரமுத்துவோட தப்பா, சின்மயி சொல்றதுல உண்மை இருக்கா போயிருக்கா, இதெல்லாம் இப்ப நமக்கு மேட்டர் கிடையாது. தக் லைஃப் படத்துல வந்திருக்கிற பாட்டை அவங்க பாடினாங்க. தமிழ்ல சின்மயி பாடலன்றது பெரிய ஒரு வருத்தம். தி அந்த பாடலை பாடியிருக்காங்க. ஆனா தெலுங்கு, ஹிந்தி இந்த ரெண்டுலையும் முத்தமழை பாட்டை வந்து சின்மயி பாடியிருக்காங்க. ஆனா தக் லைஃபினுடைய ஆடியோ லான்ச்சில் சின்மயி பாடின அந்த பாட்டு இப்ப திரும்புற பக்கமெல்லாம் வைரல் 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 அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சினிமா துறையில இருக்கிறவங்க, பொது வழியில இருக்கிறவங்க, ஊடகங்கள்ல இருக்கிறவங்க, ரசிக்கிறவங்க, ரசிகர்கள், இந்த மாதிரி எல்லா தரப்பை சேர்ந்தவர்களும் வந்து கொண்டாடி இருக்கிற அளவுக்கு சின்மயினுடைய அந்த பாட்டு ஒரிஜினல் ஆல்பத்துல இருக்கிற தீயோட பாட்டை விட பயங்கர வைரலா மாறி பாப்புலரா மாறி இருக்கு அப்படின்னு சொல்லி
தெரியாதோ. ஜானோ தம் மாரோ தம் தம், இங்கு உந்தன் கையில் சொர்க்கம்.
சொன்னா இதுல இருந்து ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியணும். என்னதான் நெகட்டிவிட்டி அப்படின்னு சொல்லி சின்மயியை எல்லாரும் போட்டு வாட்டு வாட்டுன்னு வாட்டினாலும் சின்மயி மாதிரி ஒரு தரமான பாடகியை தமிழ் சினிமா இன்னும் சரியா பயன்படுத்தல அப்படின்னு தான் சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா மீ டூ இஷ்யூ வந்துச்சு. அந்த இஷ்யூல சரி பிழைன்றதை கடந்து ராதா ரவி, வைரமுத்து மாதிரியான நபர்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, சின்மயி மாதிரி ஒரு தரமான நல்ல பாடகிய, ஒரு சூப்பரா விதவிதமான குரல்களில் பாடக்கூடிய பாடகிய அவங்களோட கரியர்ல இருந்து வெளியே கொண்டு போச்சு, இல்லாட்டி சினிமா ஃபீல்டுல இருந்து வெளியே கொண்டு போச்சு. ரெட் கார்டு கொடுத்தாங்க. அவங்க இனிமே டப் பண்ண முடியாது, பாட முடியாது அப்படின்னு சொல்லி எல்லாருமே சேர்ந்து போட்ட ஒரு பக்கா பிளானிங் வந்து ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஆனா அது எல்லாத்தையுமே கடந்து 96 படத்துல ஒரே ஒரு பாட்டை தவிர மிச்ச எல்லா பாட்டுலையுமே சின்மயி கலக்கி இருப்பாங்க. த்ரிஷாவை ரியலா ஒரு பாடகியா அந்த படத்துல வாழ வச்சதுக்கு முக்கியமான காரணம் சின்மயி பேசின அந்த பின்னணி குரல், சின்மயி பாடின அந்த பாட்டு. இதை கடந்து அதுக்கு பின்னாடி லோகேஷ் கனகராஜ் சின்மயிக்காக ஒரு இடத்துல ஸ்டாண்ட் பண்ணாரு. லியோ படத்துல த்ரிஷாவுக்காக திரும்ப டப்பிங் வந்து பேச அனுமதிச்சாரு அல்லது கொண்டு வந்து விட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதையுமே பிரேக் பண்றதுக்கு நிறைய பேர் பின்னணியில சதி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது மட்டும் கிடையாது, சின்மயியை சினிமா இண்டஸ்ட்ரியில இருந்து வெளியே அனுப்பணும்ன்றதுக்காக ஒரு பெரிய பொலிட்டிக்கல் பார்ட்டியே ஒர்க் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் எங்கேயாவது நீங்க தேடுனீங்கன்னா இந்த விஷயங்களை தெரிஞ்சு கொள்ள முடியும். நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, தப்பு பண்றவங்க பண்ணிட்டே தான் இருப்பாங்க. ஆனா அந்த தப்பை நியாயப்படுத்துறதுக்காக ஒரு நல்ல திறமைசாலி அல்லது ஒரு நல்ல மனிதன் வந்து பாதிக்கப்படவே கூடாது. சின்மயி தமிழ் சினிமாவுக்கு இல்லாட்டி தென்னிந்திய சினிமாக்களுக்கு எப்போதும் வேண்டப்படுகின்ற ஒரு குரல், எப்போதும் வேண்டப்படுகின்ற ஒரு பாடகி அப்படின்னு சொல்லி சொன்னா தப்பே கிடையாது. முத்தமழையை திரும்ப திரும்ப ரிப்பீட் மோட்ல நீங்க போட்டு கேட்கிறவரா இருந்தா கண்டிப்பா நீங்க இதை அக்செப்ட் பண்ணி ஆகுவீங்க. சின்மயிக்கு என்றென்றைக்கும் தமிழ் சினிமா நல்ல இடம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பெரிய ஒரு ஆதங்கம் எங்களுக்குள்ள இருக்கு. தக் லைஃப்ல முத்தமழைய தமிழ்ல சின்மயியே பாட வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி ரகுமானை நோக்கி இப்ப பல பேர் கேட்டுட்டு இருக்காங்க. அதுல நானும் ஒருத்தன். தமிழ்ல எதுக்காக உங்களை பாட வைக்கல, இனியாவது நீங்க பாட வைப்பீங்க அப்படின்னு சொல்லி ரஹ்மான் மேல எங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. ஏன்னா சின்மயிக்கு லைஃப் கொடுத்தது, சினிமால பெரிய இடத்தை கொடுத்தது கன்னத்தில் முத்தமிட்டால ரஹ்மான் தான்.